Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே ரொம்ப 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 பலன் தரக்கூடிய, அதே சமயத்தில் நீங்கள் ஒரு பைசா கூட செலவு பண்ணாமல் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பைசா கூட செலவில்லை அப்படிங்கிறத விட சரி ஓகே ஒரு ரூபா நீங்கள் செலவு பண்ணலாம் மினிமம், அவ்வளோதான். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சீப்பான ஒரு ஹோம் ரெமெடி தான். ஆனால் அதோட பலன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 அதிகம். அந்தளவுக்கு நீங்கள் ப்ரெக்னன்சி பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த டிப்பை மட்டும் டெய்லி கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இது வந்து நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறீங்க உங்களோட ஃபெர்டிலிட்டிக்காக மட்டும் அப்படின்னு இல்லாமல் உங்களோட ஹோல் ஹெல்த்துமே வந்து நல்ல ஸ்டேபிள் ஆகிறதுக்கு இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான டிப்ஸை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆக்சுவலாக பார்த்தா இதை வந்து நிறைய பேர் மதிக்கிறதே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து அந்தளவுக்கு பெனிஃபிட்டான ஒரு டிப்பாக இருந்தாலும் நிறைய பேருக்கு இதோட மகிமை வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஸோ அது என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற அந்த ரொம்ப ரொம்ப சீப்பான மகிமை அளிக்கக்கூடிய அந்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸில் டிப்போட நம்ம சேர்த்து இடையில சொல்லியிருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ வந்து மாதுளம்பழம் சாப்பிடுங்க, நெல்லிக்காய் சாப்பிடுங்கன்னு. பட் இதை பற்றி தனியாக வந்து நம்ம இது வரைக்கும் வீடியோ போட்டது கிடையாது. பட் ஏன் இன்றைக்கி போடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன ரீசன் தான். இப்போ மார்க்கெட்டுக்கு போகிறோம், இல்லை ஒரு ஃப்ரூட் ஷாப்புக்கு போகிறோம், எங்கே போகிறோன்னாலும் இந்த நெல்லிக்காய் வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பட் அதை எல்லாரும் வாங்குறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நிறைய பேர் வந்து அதை அதை வந்து எப்படி சொல்கிறது, சாதாரணமாக ஏதோ ஸ்கூல் டேஸில் சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், நம்ம படிக்கிற காலத்தில் ஏதோ அப்படி சும்மா ஒரு ஸ்நாக்ஸுக்காக சாப்பிட்ட ஒரு விஷயம் அப்படின்னு தான் அதை நினைக்கிறோமே தவிர அதோட பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. இப்போ எத்தனையோ பொருள்களை அந்த மாதிரி நம்ம இழந்திருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து முருங்கைக்கீரைலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அதை வீட்டிலேயே மரம் வச்சுருப்பாங்க, ஆனால் அதோட பலன் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த மாதிரி தான் இப்போ நெல்லிக்காயோட பலன் வந்து தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அதை வந்து ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறாங்க. பட் ஒரு ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த நெல்லிக்காய் வந்து எவ்வளோ தூரத்துக்கு பெனிஃபிட்டாக இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இதை எப்படி எடுக்கணும், எப்போ எடுக்கணும், எப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட் தரக்கூடிய விஷயம் இது ஒன்று தான்.
இந்த நெல்லிக்காயை வந்து ரெண்டு பேருமே எடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம் சரியாகிறதுக்கு, ஒருவேளை அவங்களுக்கு பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படிங்கிறது ஒன்று அந்த ஹார்மோன் வந்து அதிகமாக இருக்கணும், இல்லை குறையணும். ஸோ இதை தான் வந்து நம்ம ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரொம்ப அதிகமாக இருக்கும், இல்லை குறைவாக இருக்கும். முக்கால்வாசி வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அப்போ இந்த ஹார்மோன்ஸ் எல்லாத்தையுமே இது பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். உங்கள் உடம்புல இருக்கிற எக்ஸ்ட்ரா ஹார்மோன்ஸ் எல்லாத்தையுமே அது வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணி, அதாவது கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியில் வெளியேற்றிரும். அதுக்கப்புறம் பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கருமுட்டையோட வளர்ச்சியை தூண்டும். கருமுட்டை வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அவங்களோட கர்ப்பப்பையை சுற்றி இருக்கிற அந்த தசைகள், அதாவது யுட்ரஸ் மசில்ஸ் எல்லாமே நல்ல ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்களோட பாடி மெட்டபாலிசத்தை கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது மெட்டபாலிசத்தை நல்லாவே ஸ்பீடப் பண்ணும். உங்கள் உடம்புல எங்கெங்கெல்லாம் கெட்ட கொழுப்புகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே கரைக்கும். உங்களோட வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒருவேளை நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர், அதாவது பார்த்திங்கன்னா கல்லீரலில் கொழுப்பு படிஞ்சிடுறது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிசிஓடி பிசிஓஎஸ் பேஷண்ட்டுக்கு பெரும்பாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யார் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஃபெர்டிலிட்டி சம்மந்தமாக இது சம்மந்தமாக ஸ்கேன் எடுக்க போனீங்க அப்படின்னா அதில் பத்தில் ஒரு அஞ்சு பேருக்காச்சும் ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது போட்டு தான் ஸ்கேனில் வருது. ஏன் அப்படின்னா அதனால வந்து அந்த பிசிஓடி பிசிஓஎஸ்னால அவங்க ரொம்ப ஒபீஸாக இருக்காங்க, வெயிட் வந்து ஆல்ரெடி ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஃபேட்டி லிவர் பிரச்சனையும் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அந்த க கல்லீரல் கொழுப்புகளை கரைக்கிறதுக்கு மொத்தத்தில் உங்களோட ஹோல் பாடியே நல்ல ஹெல்த்தியாக மாறுறதுக்கு இந்த நெல்லிக்காய் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட விந்து வேகத்தை அதிகரிக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா விந்து வந்து எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வேகம் இருக்காது. அதுக்கப்புறம் அதோட உருவம் சரி இருக்காது. ஸோ இது இதனால அவங்களுக்கு வந்து அவ்வளோ விந்தணுக்கள் அதிகமாக இருந்தும் அவங்களால கருத்தரிக்க முடியாது. ஸோ இவ இது வந்து விந்துவோட வேகத்தையும் அதோட உருவத்தையும் சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த நெல்லிக்காய்க்கு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல்லிக்காயை வந்து நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா டெய்லி ஒரு நெல்லிக்காய் நீங்கள் சாப்பிட்டு பழக்கப்பட்டிருக்கீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம படிக்கிற காலத்தில் அப்படியே முழு நெல்லிக்காயை வாயில் போட்டு மென்னுக்கிட்டே இருந்த காலம்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அது உங்களோட உமிழ்நீரோட கலந்து அதை ரசித்து ருசித்து உங்கள் உடம்புல சேரும்போது அதோட பலனே எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். ஸோ டெய்லி ஒரு நெல்லிக்காய் நீங்கள் அப்படி சாப்பிட்டாலும் பெஸ்ட்டு தான். இல்லையா எனக்கு அப்படி சாப்பிட பிடிக்காது, எனக்கு புளி புளிப்பாக இருக்குது, இல்லை கசப்பாக இருக்குது, துவர்ப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க டெய்லி வந்து நெல்லிக்காய் ஜூஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் இருக்கீங்க அப்படின்னா இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரியான சைஸில் ரெண்டு நெல்லிக்காயை போட்டு ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றணும். ஊற்றி நீங்கள் குடித்து அதை வந்து நல்லா மிக்சியில் அடித்து அதை ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு லைட்டாக ஒரு பிஞ்ச் சால்ட், ஒரு பிஞ்ச் பெப்பர் போட்டு ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் சொன்ன மாதிரி ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அப்போது அது மினிமம் வந்து ஒரு மூணு மூணு கிளாஸ் வாட்டர் அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஸோ அந்த மூணு கிளாஸ் வாட்டர் ஜூஸையும் ஒருத்தரே குடிக்கணும். ஒரே டைமில் குடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக, இல்லை ஒரு நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு பாட்டில் ஊற்றி எடுத்துகிட்டு போயிட்டு அப்பப்போ குடிச்சிக்கிறது. இது வந்து நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறமா மெதுவாக ஒரு பதினோரு மணிக்கு மேலே இருந்து லஞ்சுக்கு முன்னாடி அதை நீங்கள் ஒரு வாட்டர் குடிக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அதை நீங்கள் வந்து குடிச்சு முடிச்சிடலாம். இதில் வந்து அவ்வளோ விட்டமின் சி இருக்குது, ஃபோலிக் ஆசிட் இருக்குது. ஸோ இது வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ டெய்லி அப்படி நீங்கள் எடுக்கலாம். இல்லைனா நிறைய பேர் வந்து இப்போ இந்த தேன் நெல்லிக்காய் அப்படின்னு சாப்பிட்றாங்க. பட் அது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. அது உண்மையாக தேனில் தான் ஊற போடுறாங்களா இல்லை சக்கரை பாகா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரிஜினலாக தேனில் ஊற வச்சது அப்படின்னா நிச்சயமாக பெஸ்ட்டு. நீங்கள் அதை கூட சாப்பிடலாம். ஏன்னா நிறைய பேருக்கு நான் சொன்ன மாதிரி கசப்புத்தன்மை துவர்ப்புத்தன்மை பிடிக்காது. ஸோ கொஞ்சம் இனிப்போடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இன்னொன்று அயனோட நீங்கள் வந்து ஹனியோட சேர்த்து சாப்பிடும்போது உங்கள் உடம்புல வந்து அயன் சத்தும் சேரும். உங்களுக்கு இதனால ஹீமோகுளோபின் ப்ராப்ளம் எதுவும் இருந்தாலுமே சரியாகும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஆனால் இல்லை கடையில் வாங்குறது அவ்வளோ ஒரிஜினலாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வீட்டிலே வந்து தேனில் ஊற வச்சு கூட இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மொத்தத்தில் டெய்லி ஒரு நெல்லிக்காய் வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப ஒரு பைசா செலவில்லாமல் உங்களோட ஃபெர்டிலிட்டியை பூஸ்டப் பண்ணிக்கிறதுக்கும் சீக்கிரம் கன்சீவ் ஆகிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.